ஹரி ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்க நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம் தான். இந்த விஷயத்தினால ரொம்ப பெரிய மாறுதல்களாக வரும். அதனால மக்களே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. நிறைய விஷயம் இந்த திராவிட மாடல் அரசு பண்ணிட்டு இருக்கு. அதாவது மக்களுக்கு பார்த்து பார்த்து செய்யுதான் இந்த அரசு வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி நான் சொ தொடர்ச்சியாக சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு வந்து சிறப்பான விஷயங்கள்லாம் செய்யுதலாம். அதாவது அவர் வந்து ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின்லாம் வந்து போகிற இடத்துல எல்லா மக்களும் வந்து அப்பா அப்பான்னு அவர் வந்து கண்ணீர் மல்க கூப்பிட்றாங்களா. அது அவர் காது கேட்க ரொம்ப இனிமையா இருக்கா. அப்பான்னு சொல்றதுனால இனிமையா இருக்கா, இல்லை ஐயையோ வராரே அப்படின்னு சொல்றதுனால இனிமையா இருக்கான்னு தெரியல. சரிங்களா? இதுல என்ன இந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று பாலிமர் நியூஸோட அஃபீஷியல் சைட்ல வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Tamilnadu ல சராசரியா ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் பேர் குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு News வந்திருக்கு. அதுல எழுபது லட்சம் பேர் ரெகுலரா குடிக்கிறதாகவும், அதே மாதிரி இந்த எழுபது லட்சம் பேர்த்துல இந்த எழுபது லட்சம் பேருமே வந்து சரியா வேலைக்கு போகாதனால அறுபத்தையாயிரம் கோடி வந்து வருமான இழப்பு வருது. சரிங்களா? அறுபத்தையாயிரம் கோடி வருமான இழப்பு வருது. அதுல திராவிட மாடல் அரசுக்கு இருபத்தையாயிரம் கோடி லாபம். எப்படி லாபம்? எழுபது பர்சன்டேஜ் எழுபதாயிரம் எழுபது லட்சம் மக்கள் போய் குடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இதனால அவங்களுக்கு ஒரு இருபத்தையாயிரம் கோடி லாபம் வருது. இன்னும் ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து குடிக்காம இருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது குடிக்காம இருக்கிறதுனா எப்படி எப்பயாவது குடிக்கிறது, ஏதாவது கல்யாணம், காது குத்து, இல்லை கொஞ்சம் அலுப்பாக இருந்தால் குடிக்கிறது, இந்த மாதிரி குடிக்கிறதுல ஒரு கேட்டகரியில் ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கைக்கு கைக்கு இடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கையை பிடிக்குது அந்த மாதிரி வச்சுக்கோங்க, கையை பிடிக்குது. அதனால கொஞ்சம் அவங்களுக்கு கவலையாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இன்னும் நிறைய பேர் குடிக்காமலே இருக்காங்க. அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த மக்கள்லாம் பார்க்கும்போது திராவிட மாடல் அரசுக்கு கொஞ்சம் எரிச்சல் வரத்தான் செய்யும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேற வழி இல்லை. இதில் பெண்களுக்கு பார்த்து பார்த்து செய்கிறேன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா, சூப்பராக செஞ்சுருக்காரு. என்னன்னா, நேற்று வேலூர் பக்கத்தில் ரெண்டு பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பைக்கில் வந்து செயின் செயின் ஸ்நாச்சிங் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹெல்மெட் ஹெல்மெட்லாம் போட்டுட்டு போகிற வர மக்கள்கிட்ட இருக்க செயினை பறித்து எங்கே போகிறாங்க, நேராக ஒயின் ஷாப்புக்கு தான் போகிறாங்க. ஒயின் ஷாப்புக்கு போய் நல்லா உட்காந்து சரக்கு அடிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம மதுரையில் நேற்று ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் நடந்த விஷயம். ஒரு பொண்ணு வந்து தன்னோட காதலன்ட்ட எப்படி கேட்குதுன்னா, எனக்கு சரக்கு பத்தலை, சரக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கையில இருந்த பேக்கை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு அவன்கிட்ட போய் சண்டை போடுது. எனக்கு சரக்கு வாங்கி கொடு, சரக்கு வாங்கி கொடுன்னு. இந்த நேற்று நடந்த இந்த நிகழ்ச்சி நான் வீடியோலாம் எடுக்கலை. ஏன்னா எனக்கு சங்கட்டம் தான், எங்கள் ஊருக்கும் சங்கட்டம் தான். மதுரைன்னு சொல்லி நான் வெளியே பெருமையாக சொல்லிக்க முடியாது. இவ்வளோ கேடுகட்டத்தனத்தில் யார் கொண்டு வந்தா அப்படி கேட்டால் இந்த திராவிட மாடல் அரசு தான் கொண்டு வந்திருக்கு. இது பெருமை கிடையாது, கேவலம். இது வந்து எங்களுக்கு வெளியே சொல்றதுக்கு எங்களுக்கு இது வெக்க கேடு தான். என்ன பண்றது? ஆனால் அந்த பொண்ணையோ பையனையோ திருத்தி தானே ஆகணும்.
எங்கே போறீங்க பசங்க மாதிரி? நாங்களும் பெண்களுக்கு சம உரிமை. எதில் சம உரிமை? குடிக்கிறது இல்லையா? நீங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தை கூட்டுவீங்கன்னு பார்த்தோம்னா போய் குடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. கேவலமாக இருக்க. இதை வெளியே சொல்ல அவ்வளோ வெக்க கேடாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? திராவிட மாடல் அரசை வந்து தயவு செஞ்சு இந்த திராவிட மாடல் அரசை வந்து தயவு செஞ்சு வேரோடு அழிச்சிருங்க. அதுதான் ரொம்ப நல்லது. மூன்று மொழி கொள்கைக்கு தான் நாங்கள் வந்து எப்பயுமே எதிர்ப்பு தெரிவிப்போம். யார்? திராவிட மாடல் அரசு. குடிக்கிறீங்களா? தாராளமாக போய் குடிங்க. பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டிய கடையை நான் இருபத்தி நாலு மணி நேரம் திறந்து வச்சா கூட அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க. அவங்க எதுக்கு வருத்தப்பட போகிறாங்க? மக்கள் நாசமாக போக தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. இனி மக்களோட கையில தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதே திராவிட மாடல் அரசு தான் திருப்பி வரணுமா, இல்லை வேற எந்த மாற்று கட்சி வரணுமான்னு யோசித்து முடிவெடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.